அழகாக எடுத்தீங்கன்னா அப்படியே எலும்பு வந்துடும். இது எலும்பு தேவையில்லை. சூப்பரான சூப்பு சுட சுட எடுத்து நல்லா சுட சுட வந்து தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமா இருக்குங்க. ஆட்டு தலைக்கறி வாங்கும் போதே பாத்தீங்கன்னா வக்கி வாங்கணும். வக்கி வாங்குறது நாங்க இங்க சொல்லுவோம். மற்ற ஏரியால பாத்தீங்கன்னா நெருப்புல வாட்டுறது சூடு பண்ணுவாங்கல்ல, நெருப்புல காமிச்சீங்கன்னா அந்த தோல் முடியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா வந்து அதை கட் பண்ணி கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வேக வச்சு அதுல இருக்கிற எலும்பெல்லாம் எடுத்துட்டு வெறும் ஃபிளஷை மட்டும் வச்சு சூப்பரான அந்த டிஷ்ஷை செய்யலாம். இந்த தலைக்கறி வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாங்க. அவ்வளோ ஒரு ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரை எடுத்துங்க. குக்கரை எடுத்துட்டு இந்த கிளீன் பண்ண தலைக்கறியை அதில் போட்டுடலாம். இந்த கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. சரிங்களா? அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமா உப்பு போடுங்க, ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமா உப்பு போடுங்க. அந்த கெட்ட கவுச்சி ஸ்மெல் வராம இருக்க கொஞ்சமா மஞ்சள் தூளை போடுறேன். இப்போ ஒரு இது பத்து விசில் வரையும் விட்டு எடுத்துக்கலாம். இதை ஒரு பத்து விசில் வரையும் விட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரா கறி வந்துடும். அதுக்கப்புறம் அதுல இருக்கிற ஃப்ளெஷ் எல்லாம் தனியா எடுத்துட்டு நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ அந்த கறி வேகிற அதே டைம்ல தலைக்கறியை வந்து ரெடி பண்றதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு தலைக்கு ஐம்பது கிராம் வரைக்கும் கடலை எண்ணெய் ஊற்றினாவே போதும். ஏன்னா கறியை வந்து நல்லா கொழுப்பா இருக்கு. பட்டை கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமா சோம்பு, சும்மா ரெண்டு ரெண்டு போடுங்க. அப்புறம் இந்த சோம்பு ரெண்டே ரெண்டான்னு கேட்காதீங்க, அப்படியே சொல்லி சொல்லி பழக்காச்சு. ஒரு கால் ஸ்பூனை வேணா கணக்கு வச்சு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கால் கிலோ அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணிங்க. இது இப்போ ஒரு பாதி அளவுக்கு வதங்கிட்டுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஜென்ரலா பாத்தீங்கன்னா வீட்டுல குக் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸான ஆள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டத்தை வந்து, அதாவது மட்டனு அந்த மாதிரி ஐட்டம் எடுக்கிறோம்னா விசில் விட்டு வேக வைக்கிறீங்களா, அதே டைம்ல இந்த பக்கம் மசாலாவெல்லாம் வதக்கி வச்சுக்கணும். ஸோ அவங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. புதுசாக குக் பண்றவங்க இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிற டிஷ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம குக் பண்ணி முடிச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் வேகட்டும், இந்த பக்கம் வந்து மசாலா வதக்கும், அதுக்குள்ள அது ப்ரெஷர் வருதாங்கிறத பார்ப்போம். நல்லா இது போல அரை பதம் வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஆல்ரெடி அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போடுவோம். அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டிங்கன்னா தான் கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஐட்டத்தை கால் கிலோ வெங்காயத்துக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் தக்காளி ஆட் பண்ணுங்க. அதாவது ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. நல்ல சமையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. பாருங்க எப்படி வெட்டியிருக்காங்க பாருங்க. இங்க வாங்க. சின்ன வெங்காயம் வெட்டுறதே ரொம்ப கஷ்டம். அதையும் எங்கள் அம்மா வந்து ரொம்ப அழகாக வெட்டியிருக்காங்க. தக்காளியும் பாருங்க நல்லா அது தோல் பிரிஞ்சு வந்துருச்சு உடனே. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெட்டியிருக்காங்க. இது மாதிரி எங்கள் அம்மா நிறைய ஹெல்ப் பண்ணுறதால மட்டும்தான் ஒரு நல்ல டிஷ் என்ன என்னால் கொடுக்க முடியுது. அழகாக வதங்கிட்டு பாருங்க, நான் சொன்னேன்ல இதை வதக்கிட்டே இருக்கும், அதுக்குள்ளே விசில் வந்துருச்சு. இப்போ இது வதக்கி முடிக்கிறதுக்குள்ள ஒரு பத்து விசில் வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் ப்ரெஷர் ஓப்பன் பண்ணி போட்டு விட்றோம், செம்மையா இருக்கும்.
பாருங்க, நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வந்துருச்சு வெங்காயம் தக்காளி. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் குழம்பு மிளகாத்தூள். இதை வந்து நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணி சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே போட்டு கிண்டக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டுறணும். ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் விட்டுட்டா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? சும்மா ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி மட்டும் விட்டு சிம்மில் வச்சு விட்டுடலாம். அது நல்லா கரையத்துக்குள்ளே இந்த ப்ரெஷர்லாம் வந்து முடிட்டோங்க. உடனே ஓப்பன் பண்ணாமல் ப்ரெஷர் வந்த பின்னாடி ஓப்பன் பண்ணி அப்புறம் அந்த கறியெல்லாம் நல்லா சதையெல்லாம் எடுத்துட்டு இதில் ஆட் பண்ணிட்டு நம்ம பத்து விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அதுவே இப்போ ப்ரெஷர் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கறி எவ்வளோ வெந்திருக்குன்றதை செக் பண்ணிக்கலாங்க. எப்பவுமே மட்டனும் மட்டன் ரிலேட்டடாக எது எடுத்தாலும் செக் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி எடுத்துங்க. இப்போ கறியை தண்ணியில் போட்டுருங்க. போட்டு செக் பண்ணுங்க. நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. அப்படியே பஞ்சு பஞ்சா அப்படியே பஞ்சு பஞ்சா வந்துருச்சு. நல்லா வந்துருச்சு கறி. எலும்புலாம் அப்படியே தனியாக வருது பாருங்க. இப்போ கறி வெந்துருச்சு. இன்கேஸ் உங்களுக்கு கறி வேகலைன்னா இன்னொரு நாலு விசில் கூட விட்டுங்க. இந்த கறி நல்லா வெந்துட்டதுனால நான் இப்போ அதில் இருக்கிற எல்லா பீஸையும் வந்து எலும்பெல்லாம் எடுத்துறேன். அது எப்படி எடுக்கணும்னு பாருங்க. நல்லா சூடாக இருக்கா? சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக ஒரு தண்ணி வச்சுங்க பக்கத்தில். இது போல் கொஞ்சம் பச்சை தண்ணியில போட்டுங்க. கறி எடுத்து வெந்த பின்னாடி லைட்டாக கொஞ்சமாக தண்ணி வச்சு சூடு தாங்கிறதுக்காகத்தான். பாருங்க, அழகாக எடுத்தீங்கன்னா அப்படியே எலும்பு வந்துடும். இது எலும்பு தேவையில்லை. அதே போல் நீங்கள் மற்ற எல்லா பீஸ்லையும் இருக்கிற எலும்பையும் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. பாருங்க, அப்படியே தனியாக கலந்து வந்துருச்சு பாருங்க. இந்த எலும்பு வந்து தேவையில்லை. ஸோ இந்த எலும்பு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம இந்த சதையை மட்டும் வச்சு இந்த கிரேவி பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன எலும்பு பீஸாக இருந்தால் கூட எடுத்துருங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த வாயிலெல்லாம் மாட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத எடுத்துருங்க எல்லாத்தையுமே. ஓகே, இப்போ இந்த மாதிரி எலும்பெல்லாம் இருக்கும், எல்லாம் தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை சூப்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கறி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வேக வச்சு எலும்பெல்லாம் எடுத்துட்டோம். எலும்பு இந்த அளவுக்கு கழிஞ்சிருச்சு. இதெல்லாம் வேஸ்ட்டு, தூக்கி போட்டுடலாம். இதை மட்டும் வச்சு நம்ம கிரேவி ரெடி பண்ணலாம். நல்லா மசாலா இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதில் இந்த கறியும் ஆட் பண்ணிவிடுவோம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இதில் வேக வச்ச தண்ணி என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. இந்த வேக வச்ச தண்ணியிலேயே நம்ம வேக வச்சிருக்க மசாலாவை எடுத்து இந்த இதில் கொஞ்சம் அப்படியே டைல்யூட் பண்ணிட்டோம்னா இது நல்லா கொதிக்கிட்டோம். இதில் லைட்டாக பெப்பரும் உப்பும் போட்டு நம்ம குடித்தோம்னா செம்மையாக இருக்கும் சூப்பு. அதே இந்த பக்கம் பாருங்க, போட்டு நல்லா பெரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கறி வேகிறப்போ நான் உப்பு போட்டிருந்தேன். ஃபைனலாக நான் ஏன் இந்த டிஷ்ஷுக்கு ஏன் கடைசியாக உப்பு ஆட் பண்ணுறேன்னா, தலையை வந்து எலும்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய தெரியும், எடுத்த பின்னாடி செதை கொஞ்சமாக ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவைப்படுற அளவு உப்பு மட்டும், அதாவது அதிகபட்சம் ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்குள்ளே தான் இருக்கும். இவ்வளோ ஆட் பண்ணால் போதும். நல்லா அந்த கறியெல்லாம் க்ளீன் பண்ணி இதில் போட்டோம். இதை வந்து எல்லாரும் கொதி வந்தோடனே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விட்ருவோங்க. பண்ணிட்டோம்னா இது நல்லா கொதிக்கிட்டோம். இதில் லைட்டாக பெப்பரும் உப்பும் போட்டு நம்ம குடித்தோம்னா செம்மையாக இருக்கும் சூப்பு. கருவேப்பிலை இதில் போட்டுருவோம். அப்படியே சிம்மில் வச்சுருவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பெப்பர் தூள் போட்டு கொதிக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம். பெப்பர் தூள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நல்லா கம கமன்னு இதோட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட சுட சூப்பை சாப்பிடலாம். சூப்பரான சூப்பு சுட சுட எடுத்து அம்மாவுக்கு கொடுக்கலாங்க. டேஸ்ட் பண்ணுறது சூப்பு குடி. டெய்லி அம்மா நமக்கு செஞ்சு தராங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம அம்மாவுக்கு செஞ்சு எப்படி இருக்குன்னு கேளு.
சூப்பரா இருக்கு.
இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கிட்ட வாங்க. பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்ல விட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக கொதிச்சுட்டு. அவ்வளோதான். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுனாவே ரெடி ஆகிடும். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டா இப்போ என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இல்லை நார்மலான காரம் தான் சாப்பிட போறோம்னா இப்படியே கூட விட்டுறலாங்க, நல்லா இருக்கும். ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லியும் பச்சை கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுங்க. அடுப்பு அணைச்சிடலாம். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி தாங்க இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுப்பு அணைச்சிடுறேன். நல்லா சாதத்தோட போட்டு பாருங்க. நல்லா சுட சுட வந்து தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்பவுமே வந்து செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த சாதத்தோட வச்சு செக் பண்ணிட்டீங்கன்னா உப்பு காரம் வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சிடும். வெறும் கிரேவியை செக் பண்ணுறத விட எப்பவுமே இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்க, டேஸ்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அட்டகாசமாக இருக்குங்க. சூடு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.